வறுமை, ஆதரவற்றோர் இல்லம், ஆடலும் பாடலும். இந்த அழகான பெண்ணுக்குள்ள இவ்வளோ சோகமா? யார் இந்த ரம்யா ஜோ? விஜய் டிவில பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆயிருக்கிற Bigg Boss Tamil season 9 show தன்னோட 11th கண்டஸ்டண்டா மேடை நடன கலைஞரான ரம்யா ஜோவை வரவேற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் ஷோல மேடை நாடக கலைஞரான தாமரை செல்வி கலந்துக்கிட்டது ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் வாங்கின நிலையில இப்ப ரம்யா ஜோ களமிறங்கி இருக்கிறது பலரால பாராட்டப்பட்டாலும் ஒரு சிலரால விமர்சிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு தன்னோட உழைப்பால போராடிட்டு இருக்கவங்க தான் ரம்யா ஜோ. இவங்கள ஆக்டர் அண்ட் ஹோஸ்டான விஜய் சேதுபதி அன்போட வரவேற்று அவங்களோட வாழ்க்கை வரலாறு கேட்டப்போ ரம்யா ஜோ கண்ணீரோட பகிர்ந்துகிட்ட தகவல்கள் எல்லாரையும் உருக வச்சது. சின்ன வயசுல பேரண்ட்ஸால கைவிடப்பட்டு ஆதரவற்றோர் இல்லத்துல தன்னோட சிஸ்டர்ஸோட வளர்ந்தவங்க தான் ஸ்டெல்லா. இவங்களோட இன்னொரு பேர் தான் ரம்யா ஜோ. மைசூரை சொந்த ஊரா கொண்டவங்க இப்ப தஞ்சாவூர்ல தான் இருக்காங்க. பொருளாதார நிலையை சமாளிக்கிறதுக்காக ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகள்ல டான்ஸ் ஆட ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. மேடையில டான்ஸ் ஆடுறப்போ பல டைம் பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி இருக்கிறதாவும் தன்னை பத்தி அறிமுக வீடியோல சொல்லிருக்காங்க. ரம்யா ஜோட வாழ்க்கை ரொம்ப துயரம் நிறைஞ்சதா தான் இருக்கு. தன்னோட சின்ன வயசுலயே அம்மா அப்பா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டதாவும் அவங்க மறுமணம் பண்ணிட்டு அவங்களோட வாழ்க்கையை தொடங்குனதுனால ரம்யா ஜோவையும் அவங்களோட ரெண்டு அக்காவையும் ஆதரவற்றோர் இல்லத்துல சேர்த்துட்டதாகவும் சொல்லிருக்காங்க. அந்த இல்லத்துல தான் தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கையை கழிச்சதாகவும் சொல்லிருக்காங்க. வறுமை பிடியிலிருந்து மீண்டு வந்து தன்னோட வருமானத்துக்காக டிவி ஷோஸ்ல கலந்துக்க அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த முயற்சிகள் எதுவுமே அவங்களுக்கு சரிப்பட்டு வராததுனால வேற வழி இல்லாம ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இந்த 5 வருஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறதா சொல்லிருக்காங்க. மேடை நடன கலைஞர்களோட வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானது அப்படின்றத ரம்யா ஜோட பேச்சு வெளிப்படுத்துது. அந்த நிகழ்ச்சிகள்ல தனக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் பத்தியும் ட்ரெஸ் மாத்துறது கூட நிரந்தரமான இடம் இல்லாம பல கஷ்டங்கள் அனுபவிச்சதாகவும் சொல்லிருக்காங்க. எப்பவும் வாடகை வீட்டுல தான் இருக்காங்க அப்படின்னும் ஒரு நிரந்தரமான வாழ்க்கைக்கு திரும்புறதுதான் தன்னோட டார்கெட் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு திரைப்பட கலைஞர் ஆகணும் அப்படின்றதான் தன்னோட ஆசை அப்படின்னு ரம்யா ஜோ சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் 9th சீசன்ல இது வரைக்கும் பல கண்டஸ்டன்ட் அவங்கள பத்தின அறிமுகத்தை கொடுத்தாங்க. இதுல பெரும்பாலானவங்க மேடையில அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிற விதமா தான் பேசினாங்க. ரம்யா ஜோ பேசுறப்போ, நான் சின்ன வயசுல இருந்தே தனியா இருந்து வளர்ந்திருக்கேன். குடும்பத்தோட சேர்ந்து உட்காந்துலாம் நான் சாப்பிட்டது கிடையாது. இந்த பிக் பாஸ் வீட்டில் நான் போறதுக்கு முக்கிய காரணம் எனக்காக கொஞ்சம் பேரோட ஒரு வீட்டில இருந்து அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரம்யா ஜோ பேசினது பலரையுமே இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு.